இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித பிரான்சிஸ் சவேரியார் விழா. மார்க் நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் பதினைந்து முதல் இருபது முடிய. அன்பார்ந்தவர்களே, புனித பிரான்சிஸ் சவேரியார் இந்தியா ஜப்பான் நாடுகளின் திருத்தூதர். பல ஆயிரம் மைல்கள் கடந்து சென்று நற்செய்தி அறிவித்தவர். உடல் அழியா வரம் பெற்றவர். பல்லாயிரம் பேருக்கு திருமுழுக்கு கொடுத்து இறைவன் அரசில் பங்கு பெற செய்தவர். ஆன்மாக்களை சூறையாடி இறைவன் பால் கொண்டு வருவதில் தணியாத தாகம் கொண்டவர். இரண்டாம் பவுலடியார் என அன்போடு அழைக்கப்படுபவர். இந்திய திரு அவையில் ஒரு அழியா முத்திரையை பதித்தவர். கைகளில் பாடுபட்ட சிலுவையையும் தன்னுடைய இதயத்தில் இயேசுவின் பாடுகளையும் போதனைகளையும் சுமந்து கொண்டு நற்செய்தியை அறிவித்தவர். இலவசமாக பெற்ற நற்செய்தியை இலவசமாக கொடுத்தவர். மொழி, சமுதாய சூழல், அரசியல் குறுக்கீடு, தோல்வி போன்ற எதிர்ப்புகள் மலைபோல் வந்தபோதும் முகமலர்ச்சியுடன் நற்செய்தியை அறிவித்தவர். புனித சவேரியார் ஸ்பெயின் நாட்டில் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி ஓர் உயர்குலத்தில் பிறந்தார். இவரது ஞான தந்தையாகிய இன்னாசியாரை போன்று பாஸ்கு பகுதியை சேர்ந்தவர். இவரிடம் இருபத்தி நான்காவது வயதில் காணப்பட்ட உலக பற்றுதல்களை தந்தை இன்னாசியார் முறைப்படுத்தினார். பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் நான்கு ஆண்டுகள் பட்டப்படிப்பு படித்தார். பார்பரா பல்கலைக்கழகத்தில் மெய்யியல் படித்து வந்தார். சவேரியாருக்கு ஒரு மிக சிறந்த பேராசிரியராக மாற வேண்டும், பேரும் புகழும் பெற வேண்டும் என்பதுதான் எண்ணமாக இருந்தது. ஒரே அறையில் தங்கி கற்று வந்ததால் இளமை முறுக்கேறி இருந்த சவேரியாரை முழுமையாக திசை திருப்ப இன்னாசியாரால் முடிந்தது. ஒருவன் உலகமெல்லாம் தனதாய் கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் அதனால் அவனுக்கு வரும் பயன் என்ன என்ற வார்த்தையை புனித பிரான்சிஸ் சவேரியாரின் காதில் அடிக்கடி புனித இன்னாசியார் சொல்வார். அந்த வார்த்தையில் அவருக்குள் இருந்த இறை அழைத்தலை உணரச் செய்தது. இறைவனுக்காக தன்னையே கொடுத்தார். இவர் இயேசு சபையின் முதல் பணியாளர். புனித பிரான்சிஸ், புனித இன்னாசியார் மற்ற ஐந்து பேரும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு வார்த்தைப்பாடை கொடுத்தனர்.
அதன்பின் அவர்கள் புனித நகரத்திலுள்ள இறை மக்களுக்கு பணி செய்து கொண்டு இருந்தனர். அங்கிருந்து ரோமைக்கு சென்று திருத்தந்தைக்கு பணி செய்தன. ஜூன் இருபத்தி நான்காம் தேதி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெனிஸ் நகரில் புனிதர்கள் பிரான்சிஸ் இன்னாசியார் இருவரும் குருப்பட்டம் பெற்றனர். கீழ்த்திசை நாடுகளுக்கு மறையை பரப்புவதற்கு குருக்கள் தேவை என்று போர்த்துக்கல் அரசன் மூன்றாம் ஜான் இயேசபை குருக்களிடம் கேட்டுக்கொண்டார். அதன்படி குருப்பட்டம் பெற்ற சவேரியார் சிறிய மந்தை என்று அழைக்கப்பட்டதும் இளம் தளிரானதுமான இயேசபையின் முதல் மறைபோதகராக கீழ்த்திசை நாடுகளுக்கு புறப்பட்டார். வேறொருவர் அனுப்பப்பட இருந்தபோது சூழ்நிலையின் காரணமாக இறுதி கட்டத்தில் சவேரியார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிரான்சிஸ், இது உங்கள் பணி என்றார் இன்னாசியார். இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் ரோமையிலிருந்து போர்த்துகலுக்கு புறப்பட வேண்டும். மகிழ்ச்சியோடு இப்பணி ஆகட்டும் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டார். கிழிந்த ஒரு நீளமான கால் சட்டையும் பழைய அங்கியையும் பழுது பார்த்து கொண்டு புறப்படுவதற்கு தயாரானார். அப்பொழுது திருத்தந்தை மூன்றாம் பவுல் ஆசீர் வழங்கி வழி அனுப்பினார். புனித பிரான்சிஸ் மார்ச் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாம் ஆண்டு ரோமையிலிருந்து புறப்பட்டு ஜூன் மாதம் லிஸ்பன் வந்தடைந்தார். அங்கே ஒன்பது மாதங்கள் மறைக்கல்வி, ஒப்புரவு அருட்சாதனம், கைதிகளுக்கு உதவி போன்ற பணிகளை செய்து கொண்டிருந்தார். ஏப்ரல் ஏழாம் தேதி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு கீழ்த்திசை நாடுகளுக்கு மறைபரப்பு பணி செய்வதற்கு பாப்பிறை ஆணையத்திடமிருந்து கடிதம் வந்தது. அதை பெற்றுக்கொண்டு அன்றே அவர் தனது பயணத்தை தொடங்கினார். ஐந்து மாதங்கள் கப்பலில் பயணித்து மொசாஃபி என்ற தீவை வந்தடைந்தார். அது குளிர்காலமானதால் கடலில் பயணம் செய்ய முடியாமல் அத்தீவில் தங்கியிருந்தார். பிறகு மார்ச் பதினாறாம் தேதி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு மீண்டும் இந்தியாவில் உள்ள கோவாவில் மே மாதம் ஆறாம் தேதி பாதம் பதித்தார். லிஸ்பன் துறைமுகத்திலிருந்து கோவா வந்தடைய பதிமூன்று மாதங்கள் ஆயின. பிறகு கோவாவிலிருந்து இந்தியாவின் தென் பகுதியான கன்னியாகுமரி வந்தடைந்தார். தமிழகத்திலிருந்து அவர் எழுதிய கடிதங்களை காணும்போது அவை கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் முதல் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தைந்து ஏப்ரல் ஏழாம் நாள் வரை எழுதப்பட்டவையாக உள்ளன. அவர் எழுதிய இருபத்தி ஏழு கடிதங்கள் தமிழகம் சார்ந்த செய்திகளை உள்ளடக்கியவைகளாக இருக்கின்றன. கிபி ஐநூற்றி நாற்பத்தைந்தில் புனித சவேரியார் சென்னை மயிலாப்பூர் வழியாக சென்று மலாக்கா அப்பாயினா தேர்நாந்த், மேரா ஆகிய இடங்களில் மறைபணி ஆற்றினார். சவேரியா இன்னாசியாருக்கு எழுதிய கடிதத்தில், இந்த மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து கொடுத்து என்னுடைய கை மரத்து போய்விட்டது. இவர்கள் சொல்ல வேண்டிய விசுவாச பிரமாணத்தை சொல்லி சொல்லி என்னுடைய நா வறண்டு போய்விட்டது. ரெண்டு ஆண்டுகள் கடற்கரை கிராமங்களில் பணி செய்த சவேரியா திருவிதாங்கூர் மன்னனையும் சந்தித்து அவருக்கு நற்செய்தி அறிவித்து அவரையும் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ள செய்தார். மலாக்காவில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழில் அன்ஜீனோ என்ற ஜப்பானியரை சந்தித்தார். அவருக்கு திருமுழுக்கு கொடுத்து பவுல் என்று பெயரிட்டார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு டிசம்பர் மாத முடிவில் மலாக்காவிலிருந்து கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ஜனவரி திங்கள் கொச்சினை அடைந்தார். ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாம் ஆண்டு திருமுழுக்கு பெற்ற இறைமக்களை பவுல் கையில் ஒப்படைத்துவிட்டு மத்திய ஜப்பானுக்கு சென்றார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாம் ஆண்டு கயே ஓட்டா என்ற இடத்தை அடைந்தார். அதன்பின் ஜப்பானின் தலைநகரத்தை அடைந்தார். இரண்டு ஆண்டுகள் ஜப்பானில் நற்செய்தி அறிவித்து அங்கே இரண்டாயிரம் ஆன்மாக்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வந்தார். அங்கு எதிர்ப்பு இருந்ததால் இறை மக்களை தி டோடஸ் என்பவரின் கையில் ஒப்படைத்துவிட்டு மலாக்கா பயணமானார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு இறுதியில் சவேரியாரை இந்திய இயேசு சபை தலைவராக நியமித்தார்கள். அவர் அந்த பொறுப்பை கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் பிப்ரவரி மாதம் ஏற்றார். சவேரியா சீனா சென்ற நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அவரை அதிகாரிகள் அந்நாட்டில் அனுமதிக்கவில்லை. அதன்பின் சீன தூதுவரின் கப்பலில் பயணம் செய்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இறுதியில் கப்பல் சான்ஷியன் தீவை அடைந்தது. கப்பலில் பயணம் செய்ததால் வழியில் காய்ச்சலின் காரணமாக இவரை கப்பலிலிருந்து கரைக்கு கொண்டு வந்துவிட்டு சென்றார்கள். ஒரு போர்த்துகீசிய வணிகர் அவர் மீது இறக்கப்பட்டு அருகில் இருந்த குடிசையை கொடுத்தார். அவர் அருகில் இருந்தவர் அந்தோணி என்பவர் பாடுபட்ட சுரூபத்தை கையில் வைத்துக்கொண்டே சவேரியா டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இறைவனடி சேர்ந்தார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். புனித சவேரியாரை போன்று நான் ஈடுபாடு நிறைந்த நற்செய்தி பணி செய்கின்றேனா? மக்களோடு மக்களாக இணைந்து பணி செய்வதை நான் விரும்புகிறேனா? நற்செய்தி பணியிலே எழும் சவால்களை இறை துணையோடு எதிர்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் புனித சவேரியாரை போன்று ஈடுபாடு நிறைந்த நற்செய்தி பணி செய்யவும், மக்களோடு மக்களாக இணைந்து பணி செய்வதை விரும்பவும், நற்செய்தி பணியிலே எழும் சவால்களை இறை துணையோடு எதிர்கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.